ஏற்கனவே டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை வந்து நம்ம போன மாதம் அக்டோபர் 15 அன்னைக்கு வேர்ல்டு ஸ்டூடெண்ட்ஸ் டேவா அனுசரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அப்ப இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் டேன்றது என்ன? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நவம்பர் 17 இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. சர்வதேச மாணவர்கள் தினம். இதற்கான ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1941ல இருந்து இதை அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாம் உலக போர்ல நாஜி ஒடுக்குமுறைக்கு எதிராக அந்த நேரத்தில் இருந்த செக் மாணவர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. செக்கஸ்லோவாக்கியால இது வந்து ஆரம்பிச்சதாக சொல்லப்படுகிறது. 1939ல நடந்த இந்த நிகழ்ச்சிக்காக 1941ல இருந்து அதன் நினைவாக சர்வதேச மாணவர்கள் தினம் வந்து கடைபிடிக்கிறாங்க. இது வந்து முக்கியமான மாணவர்களுடைய கல்வி எழுச்சி, அவங்களுடைய திறன் மேம்பாடு எல்லாத்துக்காகவும் வந்து ஒரு நாள் வந்து டெடிகேட்டடாக அனுசரிக்கிறாங்க. INTERNATIONAL STUDENTS DAY November 17. நம்ம என்ன நாள்னு சொல்லி நான் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.